الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم وفي فرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. يؤتي الحكمة من يشاء ومن يؤت الحكمة فقد أوتي خيرا كثيرا وما يذكر إلا أولو الألباب. صدق الله مولانا العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: من خرج في طلب العلم فهو في سبيل الله حتى يرجع، أو كما قال عليه الصلاة والسلام. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما وارزقني فهما. ربي يسر ولا تعسر، ربي تمم بالخير. எல்லா புகழும் புகழ்ச்சியும் நம்மை எல்லாம் படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கிற வல்லநாயன் அல்லாஹு ஹக்கு சுபஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே சொந்தமானது. அந்த ஈடில்லா இறையோனின் அருளும் சாந்தியும் கருணையும் இந்த அகிலத்தின் அருட்பிழம்பாம் அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களின் எல்லா சொற்களையும் செயல்களையும் முழுமையாக ஏற்று பின்பற்றி ஒழுகிய அன்னவர்களின் குடும்பத்தார்கள், தோழர்கள், தாபிஐன்கள், தபஅ தாபிஐன்கள், இமாம்கள், முத்தகீன்கள், இறைநேசர்கள், நல்லோர்கள் நம் எல்லோர்களின் மீதும் என்றென்றும் நிலைத்து நின்றிடுக, சரிந்திடுக, பொழிந்திடுக.
அன்பிற்கினியவர்களே, அல்லாஹுடைய ஒரு மிகப்பெரிய அளப்பரிய கிருபையினாலே காசா மக்களுடைய துன்பம் சற்று குறைந்திருப்பதாக நாம் ஊடகங்களின் வாயிலாக நாம் அதை தெரிந்து கொள்ளுகிறோம். போர் நிறுத்தம் என்பது தற்போது அறிவிக்கப்பட்டு இருக்கிறது. இது ஜமாஅத்துல் உலமா சபை கேட்டுக்கொண்டதற்கிணங்க தமிழகம் முழுவதும் உள்ள மக்கள் நோன்பு நோற்று அவர்களுக்காக வேண்டி துஆ செய்த அந்த பிரதிபலனாகவே அல்லாஹ் இதை தந்திருப்பான் என்று நாம் நம்புகிறோம். இன்ஷா அல்லாஹ் அவர்களினுடைய இந்த போர் நிறுத்தம், இந்த அமைதி அது காலம் தொட்டும் தொடர வேண்டும். ரப்பு அதற்கான எல்லா வழிவகைகளையும் செய்ய வேண்டும். அந்த யூதர்கள் தங்களுடைய ஒப்பந்தத்தை முறித்து கொள்ளுகின்ற அந்த பழக்கத்தை விட்டுவிட்டு இப்பொழுது செய்திருக்கிற இந்த ஒப்பந்தத்தை அவர்கள் நிரந்தரமாக கடைபிடிக்க வேண்டும். ரப்பு அதற்கு அவர்களுக்கு நல்ல சிந்தனைகளை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இந்த நல்ல நேரத்திலே நாம் துஆ செய்து கொண்டு நாம் நம்முடைய ஜும்ஆவுடைய உரைக்குள்ளே நாம் செல்லுகின்றோம். அன்பிற்கினியவர்களே, அடுத்த தலைமுறை, அடுத்த சமுதாயம் அப்படின்னு சொன்னா இப்ப இருக்கிற பிள்ளைகள் தான். இப்ப பிள்ளைகளா இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க தான் அடுத்த சமுதாயத்தினுடைய தலைமுறைகளாக இருக்கிறார்கள். நாட்டினுடைய எல்லா பொறுப்புகளிலேயும் வரக்கூடியவர்கள் அவர்களாகவே இருக்கிறார்கள். அரசு அதிகாரிகளாக, பள்ளியினுடைய நிர்வாகிகளாக, பள்ளியினுடைய இமாம்களாக, மதரசாக்களினுடைய பேராசிரியர்களாக, இதுபோன்று எல்லா நிலைகளிலேயும் வரக்கூடியவர்கள் இப்பொழுது இருக்கிற இந்த பிள்ளைகள், இந்த சிறு பிள்ளைகள் என்று சொன்னால் அது 100க்கு 100 நாம் எல்லோருமே ஏற்றுக்கொள்ளுகிற செய்தி. அதிலே யாருக்கும் எந்த விதமான கருத்தும் இருக்காது. அன்பிற்கினியவர்களே, அலியின் கர்ரமுல்லா வஜ்ஹு அவங்க இந்த சமுதாயத்துக்கு ஒரு செய்தியை சொல்றாங்க. என்ன சொல்றாங்க பாருங்க. அந்த குறிப்பா இந்த பிள்ளைகளை பார்த்து சொல்றாங்க. குறிப்பா பிள்ளைகளுக்காக வேண்டி பெற்றோர்களிடத்துல சொல்றாங்க அவங்க.
தஅல்லமுல் இல்ம, பிள்ளைகளே நீங்கள் இல்மை கற்றுக்கொள்ளுங்கள், பெற்றோர்களே அவர்களுக்கு நீங்கள் இல்மை கற்றுக் கொடுங்கள். ஏன் அப்படின்னு சொன்னா, ஃபஇன்னகும் சிகாரு கௌமின், இப்ப பார்த்தா அவங்க பிள்ளைதான், இப்போது பார்த்தால் அவர்கள் குழந்தைகள் தான், பிள்ளைகள் தான் அவர்கள். இந்த மக்களிடத்திலே அவர்கள் பிள்ளைகள் தான். பிள்ளைகள் என்பதற்காக வேண்டி பாராமுகமாக அப்படியே விட்டுவிட முடியுமா? தஅல்லமுல் இல்ம, அவர்களுக்கு நீங்கள் இல்மை கற்றுக் கொடுங்கள். வதகூனூன கிபாருஹும் கதன், இப்படியே இருந்துட மாட்டாங்க அவங்க. அவர்களுக்கும் என்று வளர்ச்சி இருக்கிறது, அவர்களும் வளர்வார்கள், இளைஞர்கள் ஆவார்கள், முதியவர் ஆவார்கள், பல பொறுப்புகளிலே வருவார்கள். சொல்றாங்க, வதகூனூன கிபாருஹும் கதன், நாளை அவர்கள் பெரும் பெரும் ஆட்களாக வருவார்கள். சொல்றது யாருங்க? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய மருமகனான அலியின் கர்ரமல்லாஹு வஜ்ஹு அவங்க சொல்றாங்க, பிள்ளைங்க பிள்ளைங்களாகவே இருக்க போறதில்லை, அவங்களும் வயது வயதில் அப்படியே வளர வளர வந்து கொண்டே இருப்பார்கள். அவர்கள் பல பொறுப்புகளுக்கு வருவார்கள், பல அந்தஸ்துகளுக்கு வருவார்கள். இந்த நாட்டினுடைய, இந்த உலகத்தினுடைய, சமுதாயத்தினுடைய பல முக்கியமான இடங்களிலே அவர்கள் தான் பங்கு வகிக்க போகிறார்கள். எனவே தஅல்லமுல் இல்ம, அவர்களுக்கு நீங்கள் இல்மை கற்றுக் கொடுங்கள், அவர்களுக்கு நீங்க இல்மை கற்றுக் கொடுங்கள் என்று சொல்லி அலியின் கரமுல்லா வஜ்ஹு அவங்க வலியுறுத்தி சொல்லுகிற ஒரு செய்தியை நாம் பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, பாருங்க, இன்னும் சொன்னாங்க, இன்னும் அதே போன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய ஒரு அறிவிப்பு ஒன்று ஹஜ்ரத் அபூ தர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. இப்னு மாஜாவுல அந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. காலையில் உங்களது பிள்ளைகளை கற்றுக்கொள்வதற்காக வேண்டி, கல்வியை கற்றுக்கொள்வதற்காக வேண்டி, குறிப்பாக குர்ஆனுடைய இல்மை கற்றுக்கொள்வதற்காக வேண்டி காலையிலே அவர்களை நீங்கள் அந்த பாடசாலைக்கு நீங்கள் அனுப்புங்கள். ரசூலுல்லாஹ்வுடைய வார்த்தை, நம்ம சொல்றது நம்முடைய வார்த்தை அல்ல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தை. காலையிலே நீங்கள் என்ன செய்யுங்கன்னு சொன்னா அவர்களை தூக்கத்திலிருந்து எழச் செய்து அவர்களை என்ன செய்யுங்க, உற்சாகப்படுத்தி அவர்களை நீங்கள் பாடசாலைகளுக்கு, மக்தபு போன்ற பாடசாலைகளுக்கு நீங்கள் இல்மை கற்றுக்கொள்வதற்காக வேண்டி நீங்கள் அனுப்புங்கள். இது எந்த அளவுக்கு சிறப்பு அப்படின்னு சொன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்றாங்க, அந்த பிள்ளை பள்ளிவாசலுக்கு போய் 100 ரக்காத்து தொழுகிறாரு.
எத்தனை ரக்காத்துங்க? 100 ரக்காத்துகள் தொழுகிறார். ஆனால் அவருக்கு குர்ஆன் ஓத தெரியாது, அவருக்கு தொழுகையினுடைய வாஜிபுகள் தெரியாது, தொழுகையினுடைய ஃபரலுகள் அவருக்கு தெரியாது, தொழுகையினுடைய சுன்னத்துகள் அவருக்கு தெரியாது, தொழுகையை முறிக்கக்கூடிய காரியங்கள் என்ன தெரியாது. இந்த நிலையிலே அந்த பிள்ளை 100 ரக்காத்து தொழுகிறார் பாருங்க. அதை காட்டிலும் அந்த 100 ரக்காத்தை காட்டிலும் அவர் ஒரு 10-15 நிமிடம் அந்த காலையிலே அந்த பாடசாலையிலே சென்று குர்ஆனுடைய இல்மை கற்றுக்கொள்வது இருக்கிறது, அது மிகச் சிறப்பிற்குரியதாக இருக்கிறது என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அப்ப எவ்வளவு அற்புதமான ஒரு செய்தி பாருங்க. பிள்ளைங்களை வந்து உருவாக்கணும் நாளைக்கு, ஏன் அவங்க தான் வந்து இந்த சமுதாயத்தை பாதுகாக்க போறவங்க. குர்ஆனுடைய இல்மே இல்லாம அவங்க வளர்ந்து வந்துட்டாங்கன்னு சொன்னா, குர்ஆனுடைய இல்மே இல்லாம வளர்ந்து வந்தால் அவர்களின் நிர்வாக பொறுப்பு எப்படி இருக்கும்? அவர்கள் அதிகாரியாக இருந்தால் அவர்கள் எப்படி இருப்பார்கள்? அவர்கள் ஒரு நாட்டினுடைய பொறுப்பிலே வந்தால் அவர்கள் எப்படி இருப்பார்கள் என்பதை கற்பனை செய்து பார்ப்போம் என்று சொன்னால் சற்று பயமாக கூட இருக்கிறது. அன்பிற்கினியவர்களே, அதனால்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க அதை வலியுறுத்தி சொன்னாங்க, காலையில மக்தபுக்கு நீங்க அனுப்புங்கன்னு சொல்லிட்டு. ஆக பெற்றோர்களாகிய நாம் பிள்ளைகளுடைய விஷயத்திலே, பிள்ளைகள் குர்ஆனை கற்றுக்கொள்ளுகிற விஷயத்திலே, எங்க குர்ஆனை கற்றுக்கொண்டால்தான் எல்லா செய்திகளும் அந்த பிள்ளைகளுக்கு தெரியும், நல்ல பண்புகள் என்ன தெரியும், நல்ல அஹ்லாக்குகள் என்ன தெரியும், ரப்புன்னா யாருன்னு தெரியும், ரசூலுல்லாஹ்னா யாருன்னு தெரியும். அன்பிற்கினியவர்களே, நாம சில நேரங்கள்ல சில பிள்ளைகளிடத்தில் நாம் போய் கேட்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்தா பேருங்க, அத்தா பேரை சொல்லுங்கன்னு சொன்னோம்னா சில பிள்ளைங்க சொல்றாங்க. ஏன்னா அங்க மக்தபு நடத்தப்படாததின் காரணத்தினால் அந்த பிள்ளை சொல்லுது, ஏதோ BAYAN கேட்டிருக்கும் போல் இருக்கு. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்தான்னு சொல்லி சொல்லுது. அன்பிற்கினியவர்களே, ஆனா ரசூலுல்லாஹ்வுடைய அத்தா பெயர் என்னங்க? அப்துல்லா என்பது அந்த பிள்ளைக்கு தெரியவில்லை. நாளை அந்த பிள்ளைக்கு ரசூலுல்லாஹ்வை பற்றியே தெரியவில்லை என்று சொன்னால், ரசூலுல்லாஹ்வுடைய அந்த தூதுத்துவம், அந்த நபித்துவம், அவர்களுடைய வரலாறு அறவே தெரியவில்லை என்று சொன்னால் அந்த பிள்ளையினுடைய அந்த பொறுப்புகள் எப்படி இருக்கும், அந்த வளர்ச்சி எப்படி இருக்கும், அவருடைய குடும்பங்கள் எப்படி இருக்கும் என்பதை யோசித்து பார்க்கும் பொழுது அன்பிற்கினியவர்களே, பயமாக இருக்கிறது என்று சொன்னால் அது 100% உண்மை. அதனால்தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, காலையில பிள்ளைங்களை நீங்க மக்தபுக்கு நீங்க அனுப்புங்க. காலையில் மக்தபுக்கு நீங்க அந்த பிள்ளை 100 ரக்காத்து தொழலாம் வேண்டாம், 100 ரக்காத்து அந்த பிள்ளை தொழ வேண்டாம். பள்ளி வாசலுக்கு நீங்கள் 10 நிமிடமாவது என்ன செய்யுங்கன்னு சொன்னா குர்ஆனுடைய இல்மை கற்றுக்கொள்வதற்காக வேண்டி அனுப்புங்கன்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் பாருங்க, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், என்ன சொல்றான்னு சொன்னா, உங்களது பிள்ளைகளும் உங்களது மனைவிமார்களும் உங்களுக்கு எதிராகவே வருவார்கள், உங்களுக்கு எதிராகவே வருவார்கள். அல்லாஹ் சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ இன்ன மின் அஸ்வாஜிக்கும் வ அவுலாதிக்கும் அதுவுல் லக்கும் ஃபஹதரூஹும். அல்லாஹ் என்ன சொல்றான்னு சொன்னா, 64வது அத்தியாயம் 4வது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், அவர் என்ன, உங்களது மனைவிமார்களும் உங்களது பிள்ளைகளும், நீங்கள் பெற்றெடுத்த பாசத்திற்குரிய அந்த பிள்ளைகளும் உங்களுக்கு எதிராகவே ஒரு கட்டத்திலே வருவார்கள். ஃபஹ்தரூஹும், எனவே நீங்கள் அவர்களை பற்றி எச்சரிக்கையாக இருங்கள். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அதிர்த்து சொல்லலைங்க, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஃபஹ்தரூஹும், அவர்களுடைய விஷயத்தை, யாருடைய விஷயத்துல? நம்முடைய மனைவிமார்களுடைய விஷயத்துல, நாம் பெற்றெடுத்த பிள்ளைகளுடைய விஷயத்தில எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்? அது உல் லக்கும், உங்களுக்கு அவர்கள் எதிராக செயல்படுவார்கள், வருவார்கள். அல்லாஹ் இப்படி சொல்லி காட்டுறான். ஏன் அப்படி சொல்றான் அப்படின்னு சொன்னா, அன்பிற்கினியவர்களே, அவர்களுக்கு குர்ஆனுடைய இல்மு கொடுக்கப்படாததின் காரணத்தினால், இஸ்லாமிய அறிவு அவர்களுக்கு கொடுக்கப்படாததின் காரணத்தினால், சஹாபாக்களுடைய வாழ்க்கை வரலாறு அவர்களுக்கு சொல்லப்படாததின் காரணத்தினால், அவர்களுக்கு மார்க்கம் என்றால் என்ன, நான் யார், நான் ஒரு இஸ்லாமியன், நான் ஒரு இஸ்லாமிய பெண் என்று அது கூட அவர்களுக்கு தெரியாத காரணத்தினால் தந்தைக்கு எதிராக அவர்கள் செயல்படுகிறார்கள், கணவனுக்கு எதிராக அவர்கள் செயல்படுவார்கள், அவர்கள் ஒரு கட்டத்திலே எதிரியாக மாறி போவார்கள். எனவே நீங்கள் எச்சரிக்கையாக இருங்கள் சொல்லிட்டு அல்லாஹ் பின்னாடி சொல்றான், அந்த பிள்ளைகளுக்கு இல்மை கொடுங்கள், உங்களது மனைவிமாருக்கு இல்மை கொடுங்கள், குர்ஆனுடைய இல்மை கொடுங்கள். அப்படி கொடுத்தா நீங்கள் அவர்கள் பற்றிய கவலை இல்லாமல் இருக்கலாம் என்று சொல்லி அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி தருகிற செய்திகளை நாம் பார்க்கிறோம் அன்பிற்கினியவர்களே. அப்ப எவ்வளவு முக்கியம் பாருங்க. அப்ப பிள்ளைக்கு ஒரு நம்முடைய பிள்ளைகளுக்கு குர்ஆனுடைய இல்மை கற்றுக் கொடுப்பது என்பது எவ்வளவு அவசியமானது என்பதை அன்பிற்கினியவர்களே நாம் கண்டிப்பாக உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயத்திலே இருக்கிறோம். அன்பிற்கினியவர்களே, நான் இங்க வந்து ஏறத்தாழ ஒரு 8 நாள் ஆகுது பள்ளிவாசல ஏறத்தாழ பார்த்தோம்னு சொன்னா வக்துக்கு ஏறத்தாழ ஒரு 15ல இருந்து 20, அல்ஹம்துலில்லாஹ் ஒரு 20 பேர் தொலை வர்றாங்க. ஆனா வருத்தம் என்ன அப்படின்னு சொன்னா, அதுல எந்த பிள்ளைகளும் இல்லை, பிள்ளைங்க யாருமே இல்லை. அந்த பார்த்தா பெரியவங்க வயசுல ஒரு 40 வயசு, 45 வயசு, 50 வயசு இப்படியான மக்கள் தொலை வருகிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வை நாம் புகழுகிறோம், சந்தோஷமான செய்தி. ஆனால் அவர்கள் பெற்ற பிள்ளை, அவர்களின் பேர பிள்ளைகள் இல்லத்திலே இருக்கத்தானே செய்கிறார்கள். ஏன் அவர்களுக்கு பள்ளிவாசலை காட்டி கொடுக்கவில்லை?
பள்ளிவாசலை ஏன் அவங்களுக்கு காட்டிக் கொடுக்கவில்லை என்கின்ற ஒரு ஆதங்கம் என்னுடைய உள்ளத்திலே கண்டிப்பாக இருக்கிறது என்பதையும் பிள்ளைங்க ஒரு சந்தர்ப்பத்தில் ஒரு ஆலிம் பெருந்தகை, ஒரு அறிஞர் பெருமகனார் சொன்னார், சஃபிலே நீங்கள் இமாம் நின்று தொழுகின்ற பொழுது, தக்பீரை கட்டி தொழுகின்ற பொழுது பிள்ளைகளின் சத்தம் பின்னால் கேட்கட்டும் என்று சொல்லுகிறார். பிள்ளைகளின் அந்த சப்தம், பிள்ளை பள்ளிவாசலுக்கு வந்தாலே கூச்சலிடுவாங்க, விளையாடுவாங்க, சத்தம் இடுவாங்க, அது நடக்கும், அது கேட்கட்டும் என்று சொல்லுகிறார்கள். ஏன்? அப்பதான் அவங்களுக்கு தெரியும் பள்ளிவாசல் இது, இங்க தொழுவணும், இங்க ஓதணும், இங்க இப்படிதான் இப்படிதான் நடந்துக்கணுங்கிறது அப்பதானே தெரியும். திடீர்னு வந்தா அவங்களுக்கு என்ன தெரியும்? அன்பிற்கினியவர்களே, ஒரு அறிஞர் சொன்னார், ஒரு அறிஞர் பெருமகனார் சொன்னார், இந்த லவ் பேர்ட்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, லவ் பேர்ட்ஸ்னு ஒரு பறவை இருக்கும் பாருங்க. அந்த பறவை என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா அதை கூண்டுக்குள்ளேயே வச்சிருப்பாங்க, அதை வெளியே விடவே மாட்டாங்க, கூண்டுக்குள்ளே வச்சிருப்பாங்க. வெளியே விட்டா அது மற்ற பறவைகள் தாக்கும், அதுக்கு சேதம் ஏற்பட்டு போயிடும், உயிருக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு. அன்பிற்கினியவர்களே, அவர் சொல்லுகிறார், அந்த லவ் பேர்ட்ஸ் மட்டுமல்ல, அது போன்று கூண்டுக்குள்ளே எதையெல்லாம் வைத்து நாம் வெளி உலகத்தை காட்டாமல் உள்ளே வைத்து அதை நாம் வளர்க்கின்றோமோ அது வெளி உலகத்திற்கு வருகிற பொழுது என்னுடைய நண்பன் யார், என்னுடைய எதிரி யார் என்பது தெரியாமலேயே அது ஒரு கட்டத்தில் என்ன செய்யும் சொன்னா எதிரிகளிடத்திலே சிக்கிக் கொள்ளும் என்று சொல்லி ஒரு அறிஞர் பெருமகனார் சொல்லுகிறார். நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அன்பிற்கினியவர்களே, குர்ஆனுடைய இல்மை கொடுக்காமல், இந்த உலகத்தை பற்றிய உலகத்தினுடைய செய்திகளை பற்றி அவர்களுக்கு எச்சரிக்கை செய்யாமல் அவர்களை வீட்டிற்குள்ளேயே நாம் வைத்து வளர்த்து அதற்கு பிறகு நாம் வெளியே அனுப்புவோம் என்று சொன்னால் உலகத்தினுடைய ஆசாபாசங்களிலே, உலகத்தினுடைய ஆசாபாசங்கள் வளர வளர எல்லாம் சேர்ந்து வளரும், உணர்வுகளும் சேர்ந்தே வளரும். இது மனித இயல்பு, அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அந்த உணர்வுகள் வளர வளர எது சரி எது சரியில்லை என்று தெரியாமலேயே தவறான வழியை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு நிலை உருவாகிவிடும் என்று அந்த அறிஞர் பெருமகனார் அப்படி ஒரு உதாரணத்தோடு சொல்லி காட்டிய செய்தியை நாம் இங்கே நினைவு கூற வேண்டி இருக்கிற அன்பிற்கினியவர்களே. ஆக நமது பிள்ளைகள் பள்ளிவாசலுக்கு வர வேண்டும், மக்தபிலே அமர வேண்டும். இங்கே என்ன செய்யணும்னு சொன்னா குர்ஆனுடைய இல்மை அவர்கள் படிக்க வேண்டும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். ஈமான் என்றால் என்ன என்று சொல்லிக் கொடுக்கப்படுகிற இடம் இந்த பள்ளிவாசல் தான் அன்பிற்கினியவர்களே. அத்தாவுக்கு உட்கார்ந்து சொல்லி கொடுத்தா அந்த பிள்ளை கேட்க மாட்டான், அம்மா சொல்லி கொடுத்தா அந்த பிள்ளை கேட்க மாட்டான், ஆசிரியர் சொல்லி கொடுத்தா அந்த பிள்ளை காது கொடுத்து கேட்பான். அப்புறம் தான் அத்தா அம்மா, அத்தா அம்மாட்ட என்ன பாசம் இருக்கும், ஆசிரியர்கிட்ட கொஞ்சம் பயம் இருக்கும், ஆசிரியர்கிட்ட கொஞ்சம் பயம் இருக்கும். அதனால் ஆசிரியரிடத்தை அனுப்பி அதவை நாம் கற்றுக் கொடுப்போம் என்று சொன்னால், ஒழுக்கங்களை நாம் கற்றுக் கொடுப்போம் என்று சொன்னால் அந்த பிள்ளைக்கு நாளை எதிர்காலம் மிக சுபிட்சமானதாக இருக்கும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை என்பதற்கினியவர்களே. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொன்னாங்க, மன் கரஅல் குர்ஆன, குர்ஆனை ஒருவர் படிக்கிறார், ஒரு பிள்ளைன்னு வச்சுக்கோங்க, இல்ல பெரியவங்களே கூட வச்சுக்கோங்களேன், ஒரு பிள்ளை படிக்கிறார் அல்லது ஒரு பெரியவரே படிக்கிறார், அவர் வளர்ந்துட்டார், இப்போ பெரியவராகி படிக்கிறார். அப்படி படித்து வ அமில பிமா ஃபீஹி, அந்த குர்ஆனிலே என்ன சொல்லப்பட்டு இருக்கிறதோ, அந்த குர்ஆனிலே என்ன சொல்லப்பட்டு இருக்கிறதோ அதையெல்லாம் உள்வாங்கிக் கொண்டு அதை அமல் செய்கிறார். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, குர்ஆனை படிக்கிறார், ஓதுறாரு, அதுல சொல்லப்பட்டிருக்கிற விஷயங்களை எல்லாம் உள்வாங்கிக் கொண்டு அதை அமல் செய்கிறார். அப்படி செஞ்சா என்ன நடக்கும் தெரியுங்களா? நாளை மறுமேன்னு ஒண்ணு இருக்கு, கியாமத்து நாள் ஒண்ணு இருக்கு, மகிஷர்னு ஒண்ணு இருக்குல்லவா? அந்த மகிஷர் மைதானத்திலே உல்பிச வாலிதஹு, அந்த குர்ஆன் படிப்பவனுடைய பெற்றோருக்கு, தந்தைக்கும் தாய்க்கும் அவர்களுக்கு வழங்கப்படும், அணிவிக்கப்படும். எதைன்னு சொன்னா தாஜன் யௌமல் கியாமத்தி, கியாமத்துடைய அந்த நாளிலே ஒரு கிரீடம் ஒன்று அவர்களுக்கு வழங்கப்படும், அணிவிக்கப்படும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்றாங்க. அது சொல்லிட்டு அந்த கிரீடம் எப்படிப்பட்டது, எப்படி இருக்குன்னு தெரியுங்களா? இன்னைக்கு உலகத்துல நாம் இந்த சூரியனை பார்க்கிறோம் இல்ல, இந்த சூரியன் எப்படிங்க பாருங்க, எவ்வளவு பிரகாசமா இருக்குங்க, எவ்வளவு வெளிச்சத்தை கொடுக்குது. நமக்கு மட்டுமா? உலகத்தில் எல்லா வீடுகளுக்கும், எல்லா காடுகளுக்கும், எல்லா பகுதிகளுக்கும் இந்த சூரியன் எப்படி பிரகாசத்தை ஏற்படுத்துகிறதோ அதை விட ரசூலுல்லாஹ் சொல்கிற வார்த்தை, அதை விட அந்த பெற்றோர்களுக்கு அணிவிக்கப்படக்கூடிய அந்த கிரீடம் என்ன செய்யணும்னு சொன்னா மிக பிரகாசமாக இருக்கும் என்று சொல்லி, யாருக்குங்க? குர்ஆன் ஓதுனது நானு, அமல் செஞ்சது நானு, அதற்கு பிரதிபலனாக யாருக்கு அல்லாஹ் கொடுக்கிறான்? என்னை பெற்றெடுத்த பெற்றோருக்கு அல்லாஹ் கொடுக்கின்றான். ஏன் எனக்கு கொடுக்காம ஏன் என்னுடைய பெற்றோருக்கு அல்லாஹ் கொடுக்கிறான்? என்னை பெற்றெடுத்து வளர்த்து அப்படியே விட்டுடாம குர்ஆனையும் கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்த பெற்றோர் என்பதற்காக வேண்டி அந்த பிள்ளை சொர்க்கத்திற்குரிய பிள்ளையாக வளர்த்தெடுக்கப்பட்டார் என்ற காரணத்தினால் அந்த பெற்றோர்களுக்கு அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா அந்த கிரீடத்தை அல்லாஹ் வழங்குகிறான் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்றாங்க. நம்ம ஆசை வைக்கணுங்களா இல்லையா? நானும் எனக்கு என் பிள்ளையும், நான் அன்பு கொஞ்சம் நான் வந்து ஒரு பழமொழி ஒண்ணு தெரியும், நமக்கெல்லாம் தெரியும், சான்றோன் என கேட்ட தாய் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நம்ம எல்லாம் கண்டிப்பா நம்ம கேட்டிருப்போம். ஒரு எவ்வளவு பெரிய மகிழ்ச்சிங்க உலகத்தை எது சொன்னாலும் மகிழ்ச்சி இல்லை. ஒரு தாய்க்கு என்னுடைய பிள்ளை படிச்சு பட்டம் பெற்று விட்டான், பட்டத்தை கையிலே வாங்கி விட்டான் அப்படின்னு சொன்ன உடனே ஆனந்த கண்ணீர் வடிப்பாங்க பாருங்க. அப்படியே என் பிள்ளை பிஏ படிச்சுட்டான், என் பிள்ளை எம்ஏ முடிச்சுட்டான், என் பிள்ளை டிகிரி வாங்கிட்டான், என் பிள்ளை மருத்துவர் ஆயிட்டான் இப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அந்த பெற்றோருக்கு எவ்வளவு மகிழ்ச்சி ஏற்படுமோ, சான்றோன் என கேட்ட தாய். அது போல அன்பிற்கினியவர்களே, அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா இந்த பெற்றோர்களை கண்ணியப்படுத்துகிறான் என்பது அந்த நேரத்தில் நாம் நினைவு கூற வேண்டிய விஷயம். ஆக நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்னமாங்க, நாம் பெற்றோர்களாகிய நாம் முயற்சி செய்ய வேண்டும். என்னுடைய பிள்ளை குர்ஆனை கற்றுக்கொள்ள வேண்டும், இஸ்லாத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை. அன்பிற்கினியவர்களே பாருங்க, வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட பாக்கியத்தை நமக்கு கொடுக்கணும். உஹது போர் நடக்குது. நமக்கெல்லாம் தெரியும், அந்த உஹது போர் என்பது ஒரு இக்கட்டான ஒரு சூழல். அதுல ஏறத்தாழ 70 சஹாபாக்கள் கொல்லப்பட்டார்கள். 70 சஹாபாக்கள் கொல்லப்பட்டார்கள். போர் முடிஞ்சிச்சு. இப்போ அது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க ஒவ்வொரு சஹாபியாக கண்டெடுத்து கண்டெடுத்து அடக்கம் பண்றாங்க. அடக்கம் பண்ணும் பொழுது அடக்கம் பண்றதுக்கு கஃன் துணி கம்மியா இருக்கு, துணி கம்மியா இருக்கு. அப்ப என்ன செய்றாங்கன்னு சொன்னா, ஒரே துணியில ரெண்டு பேரை சுத்தி ஒரே குழிக்குள்ள இறக்குறாங்க. ஒரே குழிக்குள்ள ரெண்டு ரெண்டு பேரா இறக்குறாங்க. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சஹாபாக்களிடத்துல கேட்கிறாங்க, இந்த ரெண்டு பேரில் குர்ஆனை அதிகமாக அறிந்திருப்பவர் யார்? இந்த ரெண்டு பேர்த்துல குர்ஆனை அதிகமாக அறிந்திருப்பவர் யார் அப்படின்னு கேட்டுட்டு முதலிலே அவரை கொடுங்கள் என்று சொல்லி வாங்கி குழியினுடைய உட்பகுதியில, பிள்ளை குழின்னு சொல்லுவாங்க, லஹதுன்னு சொல்லுவாங்க, அதுல அரபில லஹது என்று சொல்லுவார்கள், பிள்ளை குழின்னு சொல்லுவாங்க. கபர் வெட்டும் பொழுது சைடுல பார்த்தா ஒரு குழி இருக்கும். அந்த குழிக்குள்ளே முதலிலே அவரை வைத்து இரண்டாவதாக என்ன சொன்னாங்கன்னு சொன்னா குர்ஆனுடைய இல்மிலே கம்மியாக இருப்பவரை இரண்டாவதாக வைக்கிறாங்க. அன்பிற்கினியவர்களே, ரசூலுல்லாஹ் கேட்ட வார்த்தை என்னங்க? குர்ஆனுடைய இல்மை யாரிடத்தில் இருக்கிறது? இறந்து போயிட்டாரு, ஷஹீதாகி விட்டார், அவரை அடக்கம் செய்கிறார்கள், கபர்ல வைக்கிறாங்க. அப்ப கூட யாருக்கு சிறப்பை கொடுக்கிறார்கள்? குர்ஆனை கற்றிருக்கிற, அதிகமாக கற்றிருக்கிற அவருக்கு முதலிடத்தை கொடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க இந்த சமூகத்துக்கு ஒரு செய்தியை சொல்றாங்க, குர்ஆன் தான் உங்களை உயர்த்தும், அந்த குர்ஆனை உங்களது பிள்ளைக்கு நீங்கள் கொடுங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஐயுஹும் அக்ஸரு அஹதல் குர்ஆன், குர்ஆனை அதிகமாக எடுத்துக்கொண்டவர் யார் இவர்களிலே என்று கேட்டுவிட்டு அப்படி உள்ளே வைத்தார்கள் என்கிற செய்தியை பார்க்கும் அன்பிற்கினியவர்களே. இது புகாரியில பதிவாகி இருக்கிற ஒரு செய்தியாக இருக்கிறது அன்பிற்கினியவர்களே. குர்ஆனுடைய இல்மு நம்முடைய பிள்ளைகளுக்கு அவசியம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் பாருங்க, யுஅத்தில் ஹிக்மத மை யஷாஉ, அல்லாஹ் யாருக்கு நாடுறானோ ஹிக்மத் என்ற அந்த ஞானத்தை, நுட்ப அறிவை அல்லாஹ் கொடுக்கின்றான். வமை யுஅத்தல் ஹிக்மத, யாருக்கு அந்த நுட்ப அறிவு கொடுக்கப்பட்டு விடுகிறதோ, ஃபகத் ஊத்திய கைரன் கசீரா, எல்லா நிறைய நலவுகள், கசீராங்கிற வார்த்தை அல்லாஹ் பயன்படுத்துறான், நிறைய நலவுகள் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டு விடும். ஹிக்மத் என்கின்ற அந்த ஞானம் ஒரு பிள்ளைக்கு கிடைத்து விடும் என்று சொன்னால் அந்த பிள்ளை இந்த உலகத்திலே நிறைய நலவுகளை பெற்றுக்கொள்ளும். என் பிள்ளை நலவுகளை பெற்றுக்கொள்ள வேண்டுமா இல்லையா?
ஒன்லி டிகிரி ஒரு பிஏ வாங்கினா போதுமா, எம்ஏ வாங்கினா போதுமா, அல்லது பிஇ இன்ஜினியரா இருந்தா போதுமா அன்பிற்கினியவர்களே, அல்லது மருத்துவராக இப்படி ஏதாவது இருந்தா போதுமான்னு சொன்னா உலக ஆதாயங்களுக்கு அது வேண்டுமானால் போதுமானதாக இருக்கலாம். அது சமயங்கள்ல பற்றாக்குறையா கூட இருக்கும். ஏன்னா அந்த உலகத்துல எது கொடுத்தாலும் பத்தாதுங்கிறதா நிலைமை. அன்பிற்கினியவர்களே, அது கூட போதுமானதாக இருக்கலாம். ஆனால் அல்லாஹுடைய நலவுகள் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹுடைய அருளும் ரஹமத்தும் அது கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த ஹிக்மத் என்ற ஞானம் வேண்டும். அது எப்ப கிடைக்குங்க? வளர்ந்த பிற்பாடு கொடுக்கப்பட முடியுமா? முடியாது. மக்தபிலே உட்கார வச்சு அந்த பிள்ளைங்களை சொல்லி கொடுத்து அந்த ஹிக்மத்தை ஞானத்தை குர்ஆன் ஹதீஸின் மூலமாக கொடுக்கின்ற பொழுதுதான் அந்த பிள்ளை அந்த இடத்திற்கு நிறைய நலவுகளை பெற்றுக் கொள்கின்ற இடத்திற்கு வரும் என்பதிலே அல்லாஹ் சொல்லித் தருகின்ற செய்தியில் இருந்து புரிந்து கொள்ள முடிகிறது. அன்பிற்கினியவர்களே, சொல்லிட்டு சொல்றான், ஒமா யஸக்கரு இல்லா உலுல் அல்பாப். அறிவு இருந்தா எடுத்துக்குங்க, நான் சொல்லலைங்க, அல்லாஹ் சொல்றான். ஒமா யஸக்கரு இல்லா உலுல் அல்பாப். அல்பாப்னு சொன்னா ஞானமுடையவர்கள், அறிவுடையவர்கள் இதிலே படிப்பினை பெற்றுக் கொள்வார்கள், எடுத்துக் கொள்வார்கள். அப்படி இல்லைன்னா எடுத்துக்க மாட்டாங்க. ஞானம் இல்லை, அறிவு இல்லை அப்படின்னு சொன்னா அதை விட்டு விடுவார்கள். நாம் எல்லாம் ஞானவான்கள். நாமெல்லாம் யாருங்க? ஞானவான்கள். நமக்கெல்லாம் அந்த அறிவு இருக்கிறது, ஞானம் இருக்கிறது. என்னுடைய பிள்ளை நல்ல பிள்ளையாக இருக்க வேண்டும் என்கின்ற ஆசை இருக்கிறது. என்னுடைய பிள்ளை நாளை நரகத்திற்கு போய்விடக் கூடாது என்கின்ற அந்த பயம் எனக்கு இருக்கிறது. என்னுடைய பிள்ளை சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும் என்ற ஆசை எனக்கு இருக்கிறது, எங்களுக்கு இருக்கிறது. ஆக நாம் அன்பிற்கினியவர்களே அல்பாபாக நாம் இருக்கிறோம், அறிவு பெற்றவர்களாக நாம் இருக்கிறோம் என்பதை அன்பிற்கினியவர்களே இந்த நேரத்திலே நான் நினைவுபடுத்திக் கொள்கின்றேன். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மன் தலப மன் ஹரஜ ஃபீ தலபில் இல்மி, இல்மை தேடி ஒரு பிள்ளை காயில அப்படியே புறப்பட்டு வருது பாருங்க. தூக்க கலகத்தோட அம்மா எழுப்பி விட்டு முகத்தை கழுவி விட்டு அப்படியே அனுப்புறாங்க பாருங்க. அந்த பிள்ளைக்கு என்ன கொடுக்கப்படுதுன்னு சொன்னா, அப்படி வெளி வர்ற அந்த பிள்ளைக்கு ஃபஹுவ ஃபீ சபீலில்லாஹி அத்தா எர்ஜிய, அந்த பிள்ளை வீடு திரும்பி போற வரைக்கும் அந்த பிள்ளை அல்லாஹ்வுடைய பாதையில இருப்பதாக கணக்கெழுதப்படுகிறது. யாருடைய பாதையிலங்க? அல்லாஹ்வுடைய பாதையிலே இருப்பதாக கணக்கெழுதப்படுகிறது என்பதை அன்பிற்கினியவர்களே நாம் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்பதுதான் நாம் இங்கே சொல்ல வருகிற செய்தி. ஒரே ஒரு செய்தியை சொல்லிக் கொண்டு முடித்துக் கொள்ளுகிறேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க தன்னுடைய அறையில் இருந்து, மஸ்ஜித் நபவி பக்கத்துல தாங்க ஆயிஷா அவங்களுடைய வீடு, அங்கதான் இருக்கிறாங்க. அங்க இருந்து என்ன செய்றாங்கன்னு சொன்னா வெளியே வர்றாங்க. மஸ்ஜித் நபவிக்குள்ள இப்படியே வந்தாங்க. வந்து பார்த்தா ரெண்டு குழுக்கள் அங்கே இருக்கிறது. ரெண்டு குழுக்கள், இந்த பக்கம் ஒரு குழு உட்கார்ந்து இருக்காங்க, இந்த பக்கம் ஒரு குழு உட்கார்ந்து இருக்கிறாங்க. இந்த குழு என்ன செய்யுதுன்னு சொன்னா திக்ர் செய்து கொண்டிருக்கிறார்கள், துஆ செய்து கொண்டிருக்கிறார். ஒன்னா உட்கார்ந்து திக்ர் செய்யறாங்க, துஆ செய்யறாங்க. இன்னொரு கூட்டம் அந்த பக்கம் என்ன பண்ணுச்சுன்னு சொன்னா குழுக்கள், சஹாபாக்களுடைய ஒரு கூட்டம் அந்த பக்கம் உட்கார்ந்து குர்ஆனை பற்றி என்ன செய்றாங்கன்னு சொன்னா பேசிக் கொண்டிருக்கிறார்கள். குர்ஆனை ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லி கொடுத்துட்டு அதை ஓத கற்றுக் கொடுத்து அதை பற்றிய செய்திகளை ஒருத்தருக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ரசூலுல்லாஹ் அங்கேருந்து உள்ள வந்தாங்க. பார்த்துட்டு ரெண்டு கூட்டத்தையும் பார்த்துட்டு இப்ப சொல்றாங்க, இன்னமா புஐஸ்து முஅல்லிமன், நான் ஆசிரியராகவே அனுப்பப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குர்ஆனை பற்றி கல்வியை போதித்துக் கொண்டு கேட்டுக்கொண்டிருக்காங்க பாருங்க. அந்த குழுவோடு சென்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க அமர்ந்தார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். ஜிக்ரும் அல்லாஹ்வுடையத்திலே மகத்துவமானது. துஆவை விட மிகப்பெரிய இபாதத் இல்லை. துஆ என்பது முஹுல் இபாதா, அதுதான் மூளை துஆ என்பது. அந்த சபைக்கு போகாம இல்முடைய சபைக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க போனாங்க அப்படிங்கிறது இப்னு மாஜாவுல தாரிமி அப்படிங்கிற கிதாபுகள்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிற செய்திகளாக பார்க்கிறோம். ஆக இல்ம், குர்ஆனுடைய இல்மு நாம் அறிந்து கொள்ள வேண்டும், என்னுடைய மனைவி அறிந்து கொள்ள வேண்டும், என்னுடைய பிள்ளைகள் அறிந்து கொள்ள வேண்டும், என்னுடைய பேர பிள்ளைகள் அறிந்து கொள்ள வேண்டும். அதற்கான முயற்சிகளை நாம் செய்வோம் என்று நான் உங்களிடத்தில் அன்போடு கேட்டுக்கொண்டு, குறிப்பாக இந்த மஸ்ஜிதினுடைய நிர்வாக பெருமக்களிடத்திலே ஒரு அன்பான வேண்டுகோளை நான் வைத்து, பிள்ளைகளுக்கு மக்தபை நீங்கள் ஆரம்பியுங்கள். பிள்ளைகளுக்கு என்ன செய்யுங்கன்னு சொன்னா கொஞ்சம் முயற்சி செய்யுங்கள். ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டம்தான், ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாகத்தான் இருக்கும். பிள்ளைங்க வரமாட்டாங்க தான், பெற்றோர்கள் அனுப்ப மாட்டாங்க தான். ஏன்னா இன்னைக்கு பாடத்திட்டங்கள் அப்படி இருக்கிறது. 7:30 மணிக்கெல்லாம் வேன் வந்துருது, டியூஷனுக்கு போகணும், ஓடணும், ஓடியாரணும், பிள்ளைங்களுக்கு நேரமே இல்லை. அப்படி இக்கட்டான சூழ்நிலையிலும் கூட கொஞ்சமாவது அந்த குர்ஆனுடைய இல்ம் அவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்கின்ற அந்த ஆர்வத்தை இந்த மஸ்ஜிதினுடைய நிர்வாக பெருமக்கள் எடுத்து முயற்சி செய்யுங்கள். அல்லாஹ் நமக்கு அருள்பாலிப்பானாக. நாளை அதற்காக வேண்டி நாளை நமக்கு நல்ல பிரதிபலன்களை அல்லாஹ் நிச்சயமாக வழங்குவான் என்று கேட்டுக்கொண்டு முடித்துக் கொள்கிறோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.